ஜே மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் இப்போ சொல்ல இந்த மையானது கை கால் முடக்கிறது எப்படி அதை கேட்டீங்கன்னாக்க ஒருத்தரை முடமாக்கிறதுக்கு உண்டான மை எப்படி செய்கிறதுன்றத பற்றி கேட்டிருந்தாங்க கேட்டிருக்கீங்க அந்த மாதிரி வந்து முடமாக்கிறது வந்து நீங்கள் மாந்திரிகத்தில் சொல்லியிருக்கிறீங்க கை கால் முடக்கிறது எப்படின்னு அதனுடைய மை ஏதாச்சும் இருக்குங்களான்னு கேட்டிருந்தீங்க நானும் போகணுன்னு தான் இருந்தேன் போடுறோம் பாருங்க ஒருத்தர் வந்து முடமாக்குறதுன்றது வந்து மாந்திரிகத்தில் வந்து மந்திரம் மூலியமாக தகுடு எழுதி அந்த தகுடு மூலியமா வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து எந்த இடத்துல தலையில் அதை சிரோபாரத்தில் வச்சு கை காலம் முடக்கிறது ஒன்று இருக்குது அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா பன்னி முள் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா மூஞ்சூறு முள் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா முள்ளம்பன்றி முள் அதுக்கப்புறம் முள்ளம்பன்றி மலை குடல் அதெல்லாம் எடுத்து அதனுடைய நெய்யெல்லாம் எடுத்து அதை வச்சு நம்ம ஒருத்தர் வந்து கை கால் வராமல் முடமாக்குறது முடமாக்குறதுக்கு ஒன்றான வழி அதை செய்யலாம் அதை கேட்டிங்கன்னாக்கா எப்பவுமே வந்து ஒருத்தருக்கு வந்து லெஃப்ட் சைடில் வந்து நம்ம முள் குத்துனோம்மாக்கா ரைட் சைடு தான் அதை கேட்டிங்களா வலது பக்கம் குத்துணுமானாக்கா அது இடது பக்கமாக வந்து கை கால் இழுக்கும் இடது பக்கமாக குத்துணுமானாக்கா வலது பக்கமாக வந்து கை கால் இழுக்கும் ஆனால் அதே மாதிரி வந்து தலையில் சிறு சிறோபாரத்தில் கை வச்சா தான் அந்த மாதிரி நடக்கும் ஆனால் உடல் உபாதியில் போட்டோம்னாக்கா அதுலேயே வந்து நல்லா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும் எப்படி வேலை செய்யுதுன்னு கேட்டிங்கனாக்கா இதுக்கு உண்டான அஷ்டக்கர்ம மையம் இருந்தாக்கா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக செய்து முடிக்கலாம் அந்த முடமாக்குற மையை கை கால் வராமல் செய்கிறது முடமாக்குற மையின்றதை வந்து செய்து முடித்து அந்த மையை வந்து எப்படி செய்கிறது எந்த வகையில் செய்தோம்னாக்கா இது வந்து ஒரு ஒரு பக்கமாக மட்டும் வேலை செய்யாது ரெண்டு பக்கமாக வேலை செய்யும் அந்த மை மட்டும் எப்பவுமே அந்த மையாகப்பட்டது எப்படி குத்துணும்னு கேட்டிங்கன்னாக்கா தொண்டை கோயில் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த தொண்டை தான் குற்றணும் அது வந்து கிடையாது மையை வந்து உருவாக்குறது எப்படின்றத மட்டும் நான் சொல்லிடுறேன் அதுக்கப்புறம் இந்த மையை பிரயோ பிரயோகம் பண்ணி எப்படி வந்து நீங்கள் ஆளுங்களை வந்து ரெண்டு கை ரெண்டு காலம் வராமல் எந்த விதமான அசைவம் இல்லாமல் எந்த விதமான யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வந்து இந்த முடமாக்குறதுக்கு உண்டான நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்குறேன் சரிங்களா இந்த மைய ஆக்கப்பட்டது எது செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா சந்திரகிரகணம் பிடிக்கும்போது தான் செய்யணும் சூரிய கிரகணம் இல்லை சந்திர கிரகணம் வரும்போது மட்டும்தான் அதுக்கு பக்க நல்லா ரொம்ப வேலை செய்கிறதுக்க ஆரம்பிக்கும் சரிங்களா இதுக்கு தேவையானது வந்து நல்லா சந்திரகிரகணம் போது வந்து சந்திரகிரகணம் பிடிக்கும்போதே அது எடுக்கணுமே தவிர சந்திரகிரகணம் விடும்போது எடுக்கக்கூடாது அதாவது ஒருத்தர் வந்து கடன் வாங்கியிருக்காங்க கடன் கொடுக்க முடியல ரொம்ப இருக்காங்கனாக்கா அந்த முடமாக்குறதுக்கு ஒன்று அதாவது கடன் வாங்கி அவங்க கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்காங்கனாக்கா அது சந்திர கிரகணம் விடும்போதோ சூரிய கிரகணம் விடும்போது அந்த பணத்தை அவங்க திருப்பி கொண்டு போயிட்டு ஒரு ஒரு லட்ச ரூபா தரோம்னாக்கா ஆயிரம் ரூபாய் கொடுத்தா சீக்கிரமாக தீரும் கிரகணம் பிடிச்சி விடும்போது அதே மாதிரி வந்து நோய் நொடிகளுக்கு சந்திர கிரகணம் பிடிச்சி விடும்போது வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தாங்கனாக்கா அதான் பிடிச்சிட்டு விடுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் இருக்குதுனாக்கா அப்போ செய்யலாம் அதே மாதிரி வந்து நாள்பட்ட பகை நாள்பட்ட விரோதம் நாள்பட்ட ம மிகப்பெரிய கொடூரமான விஷயங்களுக்கெல்லாம் கிரகணம் பிடிச்சு விடும்போது நீங்கள் செய்யலாம் அதே சூரிய கிரகணம் பிடிச்சு விடும்போது வந்து பார்த்தீங்களனாக்கா சூரியன் என்பது வந்து உயிர் கிரகம் உயிர்ன்றது தலை உடல்ன்றது வந்து சந்திரனை சேரதினால இந்த சந்திர கிரகணம் எப்போ விடுதோ அந்த டைமில் வந்து தீர்த்துக்கு வேண்டிய எல்லா பிரச்சனையுமே தீரணும் கடன் தீரணும் எதிரிகளுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் நம்மளுக்கு இருக்கிற க எல்லா அதை நோய் நொடி பிரச்சனை எதாவது சொல்லுவாங்களா ரொண ரோக சத்ருநாள் இது எல்லாமே விலகணும்னு பார்த்தீங்கன்னாக்கா சந்திரகிரகணம் விடும்போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் சூரிய கிரகணம் விடும்போது கூட யூஸ் பண்ணிக்கலாம் ஆனால் இந்த மை செய்கிறதுக்கு மட்டும் உங்களுக்கு சந்திரகிரகணம் பிடிக்கும்போது ஸ்டார்ட் பண்ணணும் ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன பண்ணிங்களனாக்கா எட்டி மர வேர் தெற்கு பக்கமாக இருக்க இருக்கிற வேர் எடுத்துக்கணும் அதனுடைய வேர் வந்து எவ்வளோ பெருசு கிடைக்கிது அவ்வளோ உங்களுக்கு சாதகமாக அந்த மை செய்கிறதுக்கு முடமாக்குற மை செய்கிறது ரொம்ப இதுவாக இருக்கும் அந்த எட்டி மரத்தினுடைய வேர் எடுத்துக்கின்னு அதே மாதிரி இருந்தாக்கா ஆடு தின்னாம்பாறை வேறு அன்றைக்கே எடுக்கணும் அதுவும் சிறிய என்னுடைய வேர் எடுக்கணும் நாகமல்லியினுடைய வேர் எடுக்கணும் அவங்கள்ட்ட வந்து நாகமல்லி வேர் எடுத்துக்கிறீங்க அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா இது எல்லாமே தெற்கு பக்கமாக தான் எடுக்கணும் எப்போவுமே ஏன்னு கேட்டிங்க தெற்கு பக்கம் எடுக்கிறீங்கனாக்கா வடக்கு பக்கமாக தான் காலை நீட்டிட்டு தெற்கு பக்கமாக தான் வந்து ஒரு பிணத்தை வந்து எல்லாமே அடக்கம் பண்ணுவாங்க நீங்கள் வட நீங்கள் தெற்கு பக்கமாக பார்த்து தான் எடுத்தா தான் ஒருத்தரை வந்து இருந்து அவங்களுடைய எந்த விதமான அசைவும் இல்லாமல் எல்லாமே வந்து முடமாக்கி ஒரு மூளையில உக்கார முடியும் அந்த முடமா இந்த முடமாக்கிரமி செய்கிறது புரியுதுங்களா மாந்திரிகத்துல வந்து முடமாக்கிரமி செய்யணும்னு கேட்டீங்களா இதெல்லாம் எடுத்துட்டிங்களா இதெல்லாம் எடுக்கிறதுக்கு வந்து கேட்டிங்களா சொன்ன மாதிரி வந்து எட்டி மரத்தினுடைய தெற்கு பக்கம் வேறு ஆடு தின்னாம்பாறை வேறு சிறிய நங்கை வேறு அதுக்கப்புறம் மொடக்கொற்றான் வேறு இந்த வேறு எல்லாமே கரெக்டாக பார்த்து எடுத்துக்கங்க அதே மாதிரி வந்து கேட்டிங்கன்னா நாகமல்லி வேறு அதுக்கு கண்டிப்பாக தேவைப்படும் இது ரெண்டு எல்லா வேறு எடுத்துக்கிறீங்களா இந்த எல்லா வேறையுமே எடுத்து என்ன பண்ணால் இது குழித்தைலமாக இறக்கணும் முதல்ல இது குழி தைலமாக இறக்கிட்டு இது எப்படி குழி தைலமாக இறக்குதுன்னு கேட்டிங்கன்னாக்கா இது மொத்தத்தையும் இடித்து போட்டு இதோடு சேர்ந்து என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னாக்கா பட்டை சாராயமோ கல்லோ ஏதாச்சும் ஒன்று போட்டு ஊற வைக்கணும் அதில் இடித்து எல்லாமே அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணாக்கா இதில் போட்டு நல்லா ஊற வைக்கணும் ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாளில் எட்டு நாள் இதை ஊற வச்சதுக்கப்புறம் எட்டு நாள் பொறுத்து இருந்து நீங்கள் என்ன சரிங்க எப்படி வந்து நம்ம அந்த மை செய்கிறதுக்கு உண்டான குழி தேலையாக இருக்கிறாங்களோ அதே மெத்தடில் தான் பூமிக்குள்ளே போட்டு அதுக்கப்புறம் ஒரு மரத்தினுடைய விரகம் இல்லை வெரைட்டியை நல்லா காய வச்சு நல்லா தவிடு மரத்தூள் இதெல்லாமே போட்டு கொட்டி எல்லாமே த காய வச்சு என்ன பண்ணிங்களா அதை சுற்றி போட்டுட்டு கீழே போட்டுட்டு மேலே இருந்து என்ன பண்ணால் ஒன்று ஒன்று இப்போ வந்து புதிய மாடலெல்லாம் செய்கிறாங்க கீழே கேஸ் பார்த்து வச்சுட்டு பானையை வச்சுட்டு அதுலேருந்து நம்ம பழுப்பு போட்டு எடுத்துருவாங்க அந்த பழுப்பு போட்டு என்ன பண்ணுவாங்கனாக்கா அழகாக இறக்கி அதை வந்து மைய ஆக்கி வச்சுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க நீங்கள் அப்படி கூட செஞ்சுக்கலாம் ஆனால் ஊற வைக்கிறது மாரி தான் கல்லில் தான் ஊற வைக்கணும் கல்லில் ஊற வச்சு நீங்கள் அதை என்ன பண்ணுறீங்கன்னா அதை இறக்கிடுங்க அதை இறக்கிட்டு முடிச்சுட்டு உடனே என்ன பண்ணுங்க கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம் தான் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு மண்ட ஓடு உங்களுக்கு கிடைக்குதான்னு பாருங்கள் அது இந்த மண்டவோடு தான் பொன் பெண்ணுடைய மண்டவோடு தான் இல்லை ஆணுடைய மண்டவோடு தான் கிடையாது அப்படி உங்களுக்கு அந்த ஓடு கிடைக்கலனாக்கா தெருவில் வந்து எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா நாய் செத்து கிடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஏதாச்சும் பூனையும் நாய் செத்து கிடனாக்கா அனுடைய மண்ட ஓடு கூட சந்தோஷமான விஷயம் தான் ஏன் கேட்டிங்கன்னாக்கா இது மண்ட ஓட்டில் வச்சு தான் இதை வந்து இது இந்த குழித்தாயலும் இறக்கணும் நீங்கள் அந்த குழித்தாயத்தை இறக்கிட்டு என்ன பண்ணீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா இறக்கிட்டீங்களா இறக்கிட்டு என்ன பண்ணிங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா இதை மயானத்தில் மட்டும் ஒரே ஒரு எட்டு நாள் மட்டும் இதை வச்சு புதைச்சிட்டு அந்த எட்டு நாளைக்கு வந்து எட்டு எலுமிச்சி மட்டும் பலி கொடுங்க கோழியோ இதுக்கு எதுவுமே பலி கொடுக்குறோம் இதில் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா நீங்கள் எடுத்துருக்கிற மூலிகையை வந்து சூரிய கிரகணம் பிடிக்கும்போது எடுத்ததுனால இதுக்கு வந்து நீங்க உயிர் பலி நீங்க கொடுக்கவே கூடாது எந்த எலுமிச்சி மாத்தமிட்டு தான் கொடுக்கணும் ஏன்னு கேட்டாக்கா நீங்க உயிர் பலி கொடுத்தீங்கன்னாக்கா அந்த மாந்திரிகமாகப்பட்டது அவங்களுக்கு வந்து எந்த விதமான செயலும் இல்லாம அமைதி ஆயிடும் நீங்க உயிர் பலி கொடுக்காம பலி வாங்கத்துக்கு ஆரம்பிக்கும் சரிங்களா இது வாங்கிட்டீங்க இது வந்து குழித்தையலத்தை வந்து எடுத்து நீங்க எல்லாமே வாங்கி எடுத்து பேத்திரமா வச்சுட்டீங்களா இதை வச்சு என்ன பண்ணு கேட்டீங்கன்னாக்கா இதுக்கு வந்து முருங்க மரத்தினுடைய வேர் எடுக்கணும் அது எந்த வேற இருக்கட்டும் முருங்க மரத்தினுடைய வேர் எடுத்து இதுல இருந்து ஒரு பாவம் செய்யறீங்க ஆண் பாவம் ஒண்ணு பெண் பாவம் ஒண்ணு செய்துக்குங்க cadre ண்பாव பின்பாvioயோ. இது செய்து முடிச்சிட்டு என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னாக்கா ஒரு ஆணுடைய ஒரு ஆணை வந்து கை கால் முடக்க சொல்கிறாங்க ஒரு பெண்ணை வந்து கை கால் முடக்க சொல்கிறாங்க சரி ரெண்டு பேருமே முடக்க சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா அது ரெண்டு பொம்மைக்கு என்ன பண்ணோம் ஒரு பெண்ணுக்கு உண்டான லட்சணத்துக்கு என்னென்ன வேணுமோ அதுக்கு வந்து பொட்டு வலையில் மஞ்சள் அதுக்கப்புறம் கேட்டீங்களன்னாக்கா அதுக்கு வந்து பட்டு துணி இல்லை எந்த என்ன போட்டுக்கலாம் பட்டு துணியை ஏதாவது ஒரு துணி பெண்ணாவும் ஆணாவும் தனியாகவே பாவிச்சு அதுக்கு என்ன பண்ணணும் கேட்டீங்களா அது செய்து முடிச்சுட்டு அந்த ஃபோட்டோ ஒன்று இருக்குது பார்த்தீங்களா அது அந்த யாரை முடமாக்க சொல்கிறாங்க பார் கை கால் வர அந்த மாதிரி முடமாக்கிடுங்க அவங்களுக்கு அப்படின்றாங்க இல்லையா அப்படி என்ன பண்ணாக்கா ஃபோட்டோ என்ன பண்ணால் திருப்பி வைக்கணும் இது திருப்பி வச்சதுக்கப்புறம் தான் செய்வேன் தான் இருக்கும் இந்த மாந்திரிகத்தில் இந்த ம முடமாக்குற மை செய்யும்போது வந்து அது மொடமாக்குறதுக்கு உண்டான பிரியோகத்தை நான் சொல்கிறது அவங்களுக்கு வந்து அவ்வளோ நல்லா இருக்காது அது வந்து இன்னொரு வீடியோ நல்லா தெளிவாக பிற இப்போ இது வெறி சிம்பிளாக சொல்லி விட்டுறேன் சரிங்களா இது என்ன பண்ண கேட்டிங்கன்னாக்கா அவங்களுக்கு தேவையான இடத்துல வந்து எந்த இடத்துலனா ஃபோட்டோவை மட்டும் என்ன பண்ணுங்க மார்புக்கு நேராக மார்புக்கு நேராக வந்து திருப்பி வைக்கணும் அதாவது ஃபோட்டோ நம்ம முகத்தை பார்க்குற மாதிரி வைக்கிறோம் இல்லையா அதை திருப்பி வைங்க உங்களுக்கு நான் தெளிவானா அது நான் வீடியோ வந்து எடுக்கும்போது தெளிவாக சொல்லி கொடுக்குறேன் திருப்பி வச்சுட்டு என்ன பண்ண கேட்டீங்கன்னாக்கா நாலு குண்டு ஊசி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒருத்தருக்கும் அது ஆணாக இருந்தாக்க நாலு குண்டு ஊசி எடுத்துங்க பெண்ணாக இருந்தால் நாலு குண்டு ஊசி எடுத்துக்குங்க இந்த நாலு குண்டு ஊசியில் என்ன பண்ணணும் கேட்டீங்கனாக்கா இதை வந்து சூரிய கிரகணம் பிடிக்கும் போது இந்த வேரெல்லாம் எடுத்துட்டீங்க எப்போ வேணாலும் நீங்கள் கூழித்தெல்லாம் போட்டுட்டீங்க மயானத்தில் பொறிச்சிட்டிங்க எட்டு நாள் பொறுத்து இருந்து நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு எமிஷ பயத்தை கொடுத்து எட்டு நாள் பொறுத்து நீங்கள் எட்டு வந்தீங்க அது வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது தான் வைக்கணும் சரிங்களா வீட்டிலையோ நீங்கள் சாமி கும்புற எடுத்து அந்த வேர்னுடைய தைலத்தை கொண்டு வந்து நீங்கள் வீட்டில் வச்சிங்களா நீங்கள் வச்சுருக்கிற சாமியெல்லாம் எல்லாம் ஓடிக்கொடும் புரியுதுங்களா இதுவே வந்து கேட்டிங்கன்னாக்கா எந்த வீட்டில் எந்த அந்த வீட்டில் தெய்வத்தினுடைய கடாட்சம் இல்லாமல் போயிட்டு மகலட்சுமே கடாட்சம் இல்லாமல் போய்ட்டு அந்த வீட்டு விரிச்சோடி கூடும் அப்படியே ஒரு நாளைக்கு லட்ச ரூபா சம்பாஷ்டினா ஆள் இருந்தாலும் சரி அது எதுவுமே வீட்டில் வச்சு பாருங்கள் தரித்திரம் பிடிச்சிட்டு குடும்பமே வந்து இதுவாக அந்த அந்தளவுக்கு கஷ்டமாக இருக்கும் அந்த மையெல்லாம் வந்து இந்த தைல தயாரிக்கிட்டு வந்துச்சுங்களாக்கா அதனால பண்ண கேட்டீங்கனாக்க ஒரு ஒரு பெண்ணுடைய உருவம் ஆணுடைய ஒருத்தர் போட்டிங்க மரத்தினுடைய வேறு அலையை எடுத்து நீங்கள் அந்த ஊர் பாவை செய்துட்டீங்க பாவை செய்து முடிச்ச ஒன்று என்ன பண்ணு கேட்டீங்கனாக்கா இந்த நாலு குண்டு ஊசி இந்த நாலு குண்டு ஊசியில் என்ன பண்ணு கேட்டீங்கனாக்கா அவங்களுக்கு வந்து எப்போவுமே வந்து வலது பக்கம் ஒன்று இடது பக்கம் ஒன்று யாருக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அதாவது கணவன் மனைவி இருந்தால் வலது பக்கம் ஒன்று இடது பக்கம் ஒன்று அதாவது வலது பக்கமாக வலது நெஞ்சாண்டு ஒன்று வலது தொடடையாண்டு ஒன்று பெண்ணாக இருந்தாக்கா இடது நெஞ்சாண்டு ஒன்று இடது தொடையாண்டு ஒன்று இது மட்டும் நீங்கள் குத்துனாவே போதுமானது இதில் நீங்கள் எப்படி குத்துறீங்களோ அதே மாதிரி பார்த்தீங்களானாக்கா அவங்களுக்கு உடம்பெல்லாம் ஊசி குத்துறீங்களா ரெண்டு ரெண்டு கை ரெண்டு காலமே வராது அசைவற்று போய் நாக்கு ஒரு பக்கம் கீழே தள்ளிக்கிட்டு நுற வந்துகிட்டே வந்துக்கிட்டே இருக்கும் ஹாஸ்பிட்டல் போனாலும் கண்ணு பார்த்திங்கன்னா மேல் பக்கமே பார்க்கும் பக்கம் பார்க்கவே பார்க்காது புரியுதுங்களா அப்படி இல்லைன்னு கேட்டால் கீழே கீழே பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சாங்களா மேலே தலை தூக்கிய பார்க்க மாட்டாங்க அந்தளவுக்கு வந்து வேலை செய்யும் இந்த உடமா ஆக்குற மட்டும் மாட்டோம் எப்போவுமே நீங்கள் இது வந்து என்ன பண்ண கேட்டிங்கன்னா இதை செய்து முடிச்சிட்டிங்க செய்து முடிச்ச உடனே என்ன பண்ணீங்கன்னா பொம்மையை செய்து முடிச்ச உடனே இதை கொண்டு போய்ட்டு புதைக்கிறதுக்குன்னு ஒரு இடங்குது இது மயானமோ இல்லைன்னு கேட்டால் ஏரியோ ஆரோ இது எங்கேயுமே புதைக்க வேண்டியது இது மலையில தான் புதைக்கணும் தேவை மலைங்களில் வந்து கேட்டிங்கனாக்கா சகுனி முள்ளுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா இந்த சகுனி முள்ளில் கீழே போதிக்கணும் அப்படின்னு கட்டிங்கன்னா சீக்கம் முள்ளுன்னு சொல்லுவாங்க முள்ளு நீங்கள் என் பக்கம் சீக்கம் முள்ளு சொல்லுவாங்க அந்த பக்கம் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல அதான் கட்டிங்கனாக்கா அதில் பழமெல்லாம் பார்க்கும் பழமெல்லாம் வந்து நல்லா சோப்பு சுவப்பாக வந்து பழுக்கிறத பார்த்துருக்கணும் நம்ம அது வந்து செவப்பாக இருக்கா அந்த பழத்தை சாப்பிட்டோம்னா இனிப்பு புளிப்பு தோர்ப்பு கார்ப்பு கசப்புன்னு சொல்லக்கூடிய ஐந்து வகை ஐந்து வகையான சுவையாக இருக்காது காயை கூட நல்லா மென்று சாப்பிட்லாம் ஆனால் அது அந்த முள்ளை எடுத்து இந்த பக்கம்தான் முள் இருக்குதுன்னு தெரியாது அது எல்லா பக்கமே முள்ளாக இருக்கும் அந்த இலை கூட முள்ளவே இருக்கும் அதில் அந்த மாதிரி இருக்கும் அந்த முள் அந்த முழு முள்ளுக்கு கீழே வந்து இதை புதைக்கணும் இல்லைன்னு கேட்டிங்கன்னா அந்த முள்ளை கொண்டு வந்து நீங்கள் இடித்து அதில் வந்து இப்போ வந்து நம்ம விபூதி சாம்பல் செய்கிறோம் இல்லையா அந்த சாம்பல் மாதிரி செய்துட்டு அது உடம்பெல்லாம் பூச்சிட்டு எங்கே வேணாலும் புதிக்கலாம் ஆனால் அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா இது வந்து அந்த செடிக்கு கீழே தான் கொண்டு போய் புதைக்கணுன்றது ஒரு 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 பெரிய விஷயமே இருக்குது சரிங்களா இது என்ன பண்ணிங்க அது மாதிரி செய்யலாம் அப்படி இல்லைன்னா சகுனி முள்ளுன்னு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்கன்னா அந்த சகுனி முள்ளுனுடைய செடி கீழே பார்த்திங்கன்னா அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா அந்த சகுனி முள்ளோட இடத்து இடத்தை அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்த அந்த இடத்துல இருந்து மொத்தட்டையுமே சுட்டி அரிச்சு அதனுடைய மொத்தமே உடம்பு பூரா போட்டு நீங்கள் பூசனை உடனே அவங்களுக்கு வந்து கை கால் முடங்குறதுக்கு ஆரம்பிச்சிடும் ரெண்டு கையுமே ரெண்டு காலம் வரணும் உடம்பெல்லாம் ஊசி உச்சம் உச்சந்தலையில் ஒன்று ரெண்டு கண்ணில் ரெண்டு ரெண்டு ஊசி சுற்றணும் அந்த தைலத்தை தொட்டு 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 தான் இதை சொல்லணுமே செய்கிறதுக்கு உண்டான நாள் வந்து கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் சூரிய கிரகணம் வந்து திங்கக்கிழமை பிடிக்குது செவ்வாய்க்கிழமை பிடிக்குது புதன்கிழமை பிடிக்குது வேள்கிழமை பிடிக்குது வெள்ளிக்கிழமை பிடிக்குது சனிக்கிழமை எந்த நாளில் வந்து அந்த சூரிய கிரக சூரிய கிரகணம் சூரிய கிரகணம் பிடிக்குதுன்னு நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே நாளில் தான் அதை செய்யணும் திங்கட்கிழமை வந்து சூ சந்திரகிரகணம் பிடிச்சதா வர திங்கக்காழமணிக்குள்ளே அதை ரெடி பண்ணி வச்சுட்டு அதை செய்யுங்க இல்லை அடுத்த திங்கக்காய் கூட செய்யுங்க ஒன்றும் தப்பே கிடையாது திங்களுக்கு இந்த எடுத்திங்கன்னா திங்கக்கா தான் செவ்வாய் காய் எடுத்திங்களா செவ்வாய் கம்மி தான் புதுங்காய் எடுத்தீங்களா புங்காமத்தான் அந்த மாதிரி வந்து நாளை நிர்ணயிச்சிங்க நாளை நிர்ணயிச்சி கரெக்டாக அந்த நாளில் சேர்த்திங்களாக்கா இந்த முடமாக்குற வேலைகளாம் வந்து ரொம்ப அருமையாக நடக்கும் அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா ரெண்டு கை ரெண்டு கால் வந்து வராத போகும் நாக்கு வந்து ஒரு பக்கம் கீழே கழுத்து வந்து ஆடிக்கிட்டே இருக்கும் உடம்பெல்லாம் உதறிட்டு கீழே ஏறி நடந்த கைக்கெல்லாம் வந்து அப்படியே அப்படியே கழுவி கீழே விழுந்துடுற மாதிரியே இருக்கும் அவங்களால நடக்க முடியாது வர முடியாது எந்த ஹாஸ்பிட்டலுக்குலாம் செக் பண்ணலாம் அவங்களுக்கு வந்து நடக்கவே நடக்காது இதுக்கு எப்படினா அதுலேருந்து கட்டுலேருந்து உடச்சி எடுத்துட்டு அவங்க வந்து இது பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னாக்கா அது இன்னொரு முறை வந்து ஒரு பாவையே செய்து அது வந்து கேட்டிங்கன்னாக்கா இந்த முடமாக்குற செய்து இப்போ செய்திருப்பாங்க அதான் முடமா முடமாக்குறது எப்படின்றத செய்துருக்காங்க இதுலேருந்து இப்படி எடுத்தால் தான் சரியாக வரேன்றது நான் இன்னொரு பாதும் உங்களுக்கு நான் தெளிவா போகிறேன் சரிங்களா இதுக்கு வந்து எந்த காரணத்து கொண்டு எந்த மந்திரமும் தேவையில்லை நீங்கள் வந்து நேற்று சொன்ன மாதிரி நீங்கள் எந்த தெய்வதையத்தை தெய்வத்தை தெய்வத்தை வச்சு நீங்கள் பண்ணுறீங்களோ அஷ்ட கர்மத்தில் வந்து கெட்ட மந்திரங்கள் இருக்குது இப்போ கை கலம் முடக்கிறதுக்கு உண்டான அதாவது எல்லாம் செய்கிற இல்லை நம்ம அவித்வேசனாம் செய்கிறோம் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா ஒருத்தர் வந்து பேதனை செய்கிறோம் உண்டான மந்திரத்தை சொல்லிக்கலாம் இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் வந்து துஷ்ட தேவதைன்னு சொல்லக்கூடிய காளி அதுக்கப்புறம் பார்த்தீங்களானாக்கா சின்ன மஸ்தா அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த தெய்வம் வந்து துஷ்ட தெய்வமாக இருக்குது பாருங்கள் அந்த துஷ்ட தெய்வத்துங்களை வந்து நீங்கள் தாராளமாக இதுக்கு வந்து அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் பிரயோகம் பண்ணிக்கலாம் இல்லை நீங்கள் வந்து எந்த தெய்வத்தை வணங்கிக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த தெய்வத்துடைய மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் பிரயோகம் பண்ணிக்கலாம் அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா ருத்ர தேவனுடைய மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் வந்து பிரயோகம் பண்ணிக்கலாம் அப்படி ருத்ர மந்திரத்தை சொல்ல முடியலன்னு கேட்டிங்கன்னாக்கா கை கால் நான் வந்து சில மந்திரங்கள் இருக்குது அந்த மந்திரங்களெல்லாம் எல்லாம் வந்து உங்களுக்கு நான் பொறுமை சொல்லிக் கொடுக்குறேன் ஏன் கேட்டீங்கன்னாக்கா மந்திரம் வந்து நீங்கள் கரெக்டாக அந்த கிரகணத்தில் தான் எடுப்பீங்களா எடுத்தால் தான் அந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணணும் அது எடுக்காமே பிரயோகம் பண்ணக்கூடாது நான் பாவையை செய்து அந்த ஊசியை எப்படி குத்துனாக்கா உடம்பெல்லாம் எப்படி குத்துறது கை கால் ரெண்டு கை கால் வராத மாதிரி செய்கிறது எப்படி ஒரே கை கால் ஒரு கையை ஒரு கால் வராத மாதிரி செய்கிறது எப்படி இல்லை உடம்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஊசி குத்துன மாதிரி இருக்குது கை ஊசி குத்துன மாதிரி இருக்குது தலையெல்லாம் ஊசி குத்துன மாதிரியே இருக்குது அப்படி புடுங்குது உடம்பெல்லாம் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க பார்த்தீங்களா அதை கூட வந்து சாம்பல் வச்சு செய்யலாம் அது குத்தி விட்டுட்டோம்னா உடம்பெல்லாம் அப்படின்னாலும் கண்ட உடம்பெல்லாம் வந்து அப்போ அங்கங்கே கட்டி மாதிரியும் கொப்பளம் மாதிரியும் வந்து வந்து நோயே நல்லாவாத அளவுக்கு வந்து கொடூரமாக இருக்கும் அந்த வேலையை எப்படி செய்யறதுன்றது உங்களுக்கு நான் தெளிவை சொல்லி தரேன் சரிங்களா இதே மையை தான் செய்யலாம் இந்த உடமாக்குற மயிறை வச்சு தான் எல்லாமே செய்ய முடியுமே தவிர மற்றபடி வந்து கேட்டீங்களாக்கா நம்ம தகுடு எழுதி நம்ம சகுனி வச்சு அதுக்கப்புறம் பன்னி முள்ள வச்சு எட்டி முள்ளை வச்சு செஞ்சு ஒருத்தர் கை காலம் முழுக்கிறது பாவை விஷயத்துல செய்கிறது இது வந்து இந்த மையிலேயே வந்து செய்து ரெண்டு கை ரெண்டு காலம் வராத மாதிரி படத்துக்கு உண்டான வழி வந்து நிறைய இருக்குது அது செய்து அந்த அந்த பாவையோடு சேர்த்து செய்து கொடுத்தா தான் செய்து பார்த்தா தான் அதனுடைய அதனுடைய ரகசியம் உங்களுக்கு என்னன்னு தெரியுது கரமே சரிங்களா முடமாக்குற மை செய்கிறது எப்படின்றத வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன் அந்த பிடிச்ச இடத்துல நேரத்தில் தான் அதை எடுக்கணும் அது எடுத்தீங்கன்னாக்கா ஸ்டார்ட் பண்ணும்போது எடுங்க அது முடிவுக்குள்ளே எடுத்து முடிச்சுட்டு வந்தாலும் இதை ப பார்த்து வச்சுக்கணும் ஒரு ஜா இது எடுத்து பார்த்துட்டு இன்றைக்கி வந்து நம்ம இதை எடுத்து வச்சுக்கணுன்றது முடிவிலே இருந்தால் தான் அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னாக்காக்க உங்களுக்கு வந்து லைஃப் லாங் வரைக்கும் உங்களுக்கு யூஸ் ஆகுது சரி சரியாக இருக்கும் சரிங்களா இதை பாருங்கள் உங்களுக்கு கேட்டதை நான் போட்டு கொடுத்துருக்கோம் பாருங்கள் நீங்கள் கேட்டதை விட இன்னும் நல்லாவே போட்டு கொடுத்துருக்கேன் நான் போகிற பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தாக்கா இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்